Manikandan நடிப்பில் வெளிவந்திருக்க படம் தான் kudumpastan. இந்த படத்தோட கதை என்னன்னா, நம்ம ஹீரோ அவசர அவசரமாக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு. அந்த பொண்ணு வேறு ஜாதி பொண்ணு. வேறு ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணனால பொண்ணு வீட்டில் இவங்களை ஏற்றுக்கலை. அதனால் Manikandan தனது மனைவியை, காதல் மனைவியை கூட்டிகிட்டு அவரோட வீட்டுக்கே வந்துடுறாரு. அவருடைய வீடும் ஒரு ஏழ்மையான ஒரு வீடு தான். இவங்க அவங்கள ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டு இவங்க வாழ்க்கை Manikandan வீட்டிலேயே நகர்ந்து போகுது. இந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலையில் மணிகண்டனோட குடும்பம் Manikandan அவர்களுடைய வருமானத்தை மட்டும்தான் நம்பி இருக்கு. நம்ம ஹீரோவோட வருமானம் இல்லைன்னா அந்த வீட்டில் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஹீரோவோட அந்த சுமையை கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஒரு கட்டத்தில் வேலைக்கு போகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து நான் அரசாங்க தேர்வு எழுதுகிறேன், எனக்கு ஒரு லேப்டாப் வாங்கி கொடுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம ஹீரோவும் ஓகே நான் வாங்கி தரேன் அப்படிங்கிறாரு. அதே நேரத்தில் ஹீரோவோட அம்மா, நான் ஒரு புனித பயணம் போகணும், எனக்கு ஒரு 50,000 ரூபாய் காசு வேணும், ரெடி பண்ணி கொடு அப்படிங்கிறாங்க. அதுக்கும் நம்ம ஹீரோ ஓகே நான் வாங்கி கொடுத்துட்றேன், ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாரு. கொஞ்சம் காலம் கழித்து அவரோட அப்பா, நம்ம இருக்கிற வீடு ரொம்ப பழைய வீடாயிடுச்சு, அதனால் அதை நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும், அதுக்கு காசு வேணும் அப்படிங்கிறாரு. அதுக்கும் நம்ம ஹீரோ ஓகே நான் ரெடி பண்ணுறேன் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. மொத்தத்தில் எல்லாரும் நம்ம ஹீரோவே டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. ஹீரோ ஒரு நல்ல வேலையில் இருக்கிறாரு. இந்த சமயத்தில் ஹீரோ வேலை செய்கிற அலுவலகத்தில் ஒரு பிரச்சனை நடக்குது. அதில் நம்ம ஹீரோ கொஞ்சம் அதிகமாக பேசிடுறாரு. இதனால அவர் வேலையை விட்டு தூக்கப்படுற ஒரு நிலைமை ஏற்படுது. ஹீரோவே நம்பி இருக்க குடும்பம் இப்போ ஹீரோவுக்கு வேலை இல்லை. ஹீரோவோட குடும்பம் இவர்கிட்ட கேட்ட உதவிகளை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இவரும் அங்கே இங்கன்னு கடன் வாங்கி அந்த கடனில் இவங்க என்னென்ன கேட்டாங்களோ அதையெல்லாம் ஒன்று ஒன்றா நிறைவேற்றிட்டு வராரு. கடன் வட்டி, வட்டிக்கு குட்டி போட்டு குட்டிக்கு வட்டி போட்டு ஒரு பெரிய ஒரு பாரத்தே தலைக்கு மேலே தூக்கி வச்சிருது. நம்ம ஹீரோவுக்கு ஒரு அக்கா இருப்பாங்க. அக்காவுக்கு கல்யாணம் ஆகிடும். அந்த அக்காவோட புருஷன் வந்து எப்போவுமே நம்ம ஹீரோவையும் ஹீரோ குடும்பத்தையும் நம்ம மட்டம் தட்டி பேசுகிறதே ஒரு வழக்கமாக வச்சுருப்பார். இவருக்கு வேலை போன விஷயம் அக்கா புருஷனுக்கு தெரிஞ்சிச்சுனாக்கி நம்மளால் இன்னும் மட்டம் தட்டிடுவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வேலை போன விஷயத்தை குடும்பத்திலேயோ குடும்பத்தில் உள்ள நபர்கள் யார்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சிட்டே வருவார். கடன் சுமை வேற பெருசாகிட்டே போகும். இந்த சூழ்நிலையில் நம்ம ஹீரோ இந்த கடனை எல்லாம் குறைச்சாரா, இந்த அவர் சொன்ன கமிட்மெண்ட்டை எல்லாம் நிறைவேற்றினாரா, அக்கா புருஷங்கிட்ட கேவலப்படாமல், இல்லை அக்கா புருஷனுக்கு நம்ம இப்படி தான் இருக்கோம் இப்படி தான் வாழ்கிறோம்னு சொல்லிட்டு தெரியாமல் வாழ்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத ரொம்ப சுவாரஸ்யமாக நகைச்சுவையாக ஒரு ஒரு பெரிய படம் தான் இருந்தாலும் நம்மளை அவர்களுடைய வசனத்தினாலும் திரைக்கதையினாலும் திரை ஓட்டத்தினாலும் நம்மளை உட்கார வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே இப்போ வர படங்கள் எல்லாம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், பெரிய இயக்குனர், பெரிய ப்ரொடக்ஷன், அந்த மாதிரி ஒரு எல்லாமே பெருசாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த பெருசாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில் கதையும் கதை களமும் கதை அந்த டைரக்ஷனும் ஒழுங்காக இருந்தாலே படம் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குட் நைட் படம் யாருமே எதிர்பார்க்கல. ஒரு சின்ன ஒரு விஷயத்தை தான் கதை கருவாக எடுத்துட்டு அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கும். அதுக்கப்புறமும் Manikandan ஒரு கதையை தேர்ந்தெடுத்திருப்பார். ஒரு காதல் மனைவி, அந்த மனைவியை நம்ம சந்தேகப்பட்டால், அந்த மனைவி வெளியில் போகிறதில்ல நம்ம சந்தேகப்பட்டால் எப்படி என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத, ஒரு காதலி என்னென்ன நடக்குங்கிறத தத்ரூபமாக நடிச்சிருப்பார். அவ்வளோ டெப்த்தாக நடிச்சிருப்பார். அந்த வரிசையில் இந்த படத்துலேயே ரொம்ப அருமையாக என்ன சொல்கிறது, Manikandan ஐ பேசும்படியாக நான் இந்த படத்தில் அவர் நடிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தில் மைனஸ் எதுவுமே இல்லையான்னு கேட்டால் இருக்குது. ஆனால் அதுவும் நமக்கு இந்த காமெடிகளும் இந்த கதையின் ஓட்டத்துலேயும் நமக்கு பெருசாக தெரியலை. படம் ரொம்ப லென்த்து, அதை கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தால் இன்னும் படத்தோட வேகம் அதிகரிச்சிருக்கும். மற்றபடி பாராட்டும்படியான காமெடிகள், சிரிக்கும்படியான காமெடிகள் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ வர எந்த படங்கள்லையும் சிரிக்கும்படியாக காமெடி இருக்கிறதில்ல, காமெடியே இருக்கிறதில்ல. பழைய காமெடிகளே கொஞ்சம் அப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி பேசிட்டு வராங்க. புதுசாக எந்த காமெடியும் வர்றதில்லை. அந்த வரிசையில் இந்த படத்தில் காமெடி இருக்குது. வசனங்கள், Manikandan ஏ ஒரு வசனகர்த்தா தான். வசனம் எழுதுறதுல அவர் ஒரு பெரிய கில்லாடி. இந்த படத்துலேயே வசனங்கள் ரொம்ப டெப்த்தாக இருக்குது. ஒவ்வொரு வசனங்களும் யோசிக்கும்படியாக இருக்குது. படத்தில் சென்டிமெண்ட் சீனெல்லாம் இருக்குது. சென்டிமெண்ட் சீனெல்லாம் வரும்போது தேட்டரே அமைதியாக இருக்குது. காமெடி சீன்கள் வரும்போது தேட்டரே நல்ல ஜாலியாக சிரித்து கைதட்டுற மாதிரிப்பட்ட சீன்கள் எல்லாம் நிறைய இருக்குது. பார்க்கலாம் இந்த படம். டைம் இருந்துன்னா இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். இப்போ வர எவ்வளோ படங்கள் மத்தியில் இந்த படம் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். மற்றபடி படம் ரசிக்கும்படியாகவும் நம்ம ஒர்த்துப்பா, கொடுத்த காசுக்கு ஒர்த்துப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. அற்புதமாக நடித்திருக்கு Manikandan அவர்களுக்கு வாழ்த்துக்கள். லாஸ்ட்டாக இந்த படத்துக்கு ரொம்ப ப்ரொமோஷன் பண்ணிகிட்டு இருக்காரு ஒவ்வொரு சேனல்கள்லையும் உட்காந்து. ஒரு அறிமுக இயக்குனரோட படமாக இருந்தாலும் தன் படத்துக்கு தான் ப்ரொமோஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு இறங்கி அந்த வேலையை செஞ்சிட்ருக்காரு.
நல்ல மனிதர்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவ்வளவு படங்கள் நடிச்சிருக்காரு, அவருடைய சம்பளத்தை ஏற்றலை, ஒரு பந்தா இல்லை, ஒரு நார்மலான மனுஷன் எப்படி இருப்பார் அப்படியே இருக்கார். நீங்கள் அப்படியே இருக்கணுங்கன்னு நம்ம கேட்டுக்கிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். kudumpastan குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி.